கீரகிங்கினி பாதா நமோ நம தீர சம்பிரம வீர நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம
தூய அம்பல லீலா நமோ நம.
தேவகுந்தரி பாதா நமோ நம அருள்தாரா. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத.
ஏதலம் புகழ் காவேரியார் விலை சோழ மண்டல மீதே மனோகர
ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா.
ஆதரம் பயிலாரூர தோழமை
சேதல் கொண்டவரோடே ஆயினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாக்கை இலையேகி. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காமூர்ண நாடதில் ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீ
ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாத நமோ நம, அருள் தாரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
காமாட்சி அம்மனுக்கு ஜெய். மங்கள ரூபிணி மதியணி சூலி மன்மத பாடியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுக கண்டன கற்பக காமினியே, செய்ய செய்ய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் காபடு வாராத நட்பும்
கன்ற கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கல்வினியில்லாத உடலும்
சலியாத மனமும் மண்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும்
தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும்
தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும்
துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரி தொண்டரோடு காட்டு கண்டாய்.
அலையாழி அரிதுயலும் ஆயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
சுகவாணி
அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜெக ஜனனி ஜனனி ஜனனி. கான வினோதினி காமாட்சி, கான வினோதினி காமாட்சி, கமல திருப்பதமே பணிந்தேன் அனுதினமே வரமருளும். கமல திருப்பதமே பணிந்தேன் அனுதினமே வரமருளும். ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜெக ஜனனி ஜனனி ஜனனி. ஆடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. ஆடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடைக்கண் பாராயோ கருணை பொழிவாயோ, காட்டலீச பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள். காட்டலீச பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள். ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜெக ஜனனி ஜனனி ஜனனி.
திருக்கடையூர் அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு சில பாடல்கள். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. அடுத்த பக்கத்துல மனிதரும் தேவை. அது பாடு. மேல மேல
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல்
பனி தரும் திங்களும் பாம்பும் பகீரையும் புனிதரும் நீயும் நாளும் பொருந்தகவே.
படைத்த என் புந்திய
அடுத்து பதிமூணாவது பாடல். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே மூன்று மூவாமந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை என்று மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
காத்த
நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்துல மணிய
மணியே மணியின் ஒளியே மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கு அழகே
ஒளிரும் அணி புனைந்த நீயே அணியும் அழகே
அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர்கள் விருந்தே பணியே ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே
நின் பத்மபாதம் பணிந்த
திருமுறை திறனாய்வாளர் திரு துரை தணிகாசலம் ஐயா அவர்களுக்கு விழா குழு சார்பாக ஐயா பாஸ்கர் ஐயா பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்கள்.
சிவாயம் சிவாயம்.
அதனைத் தொடர்ந்து ஐயா காட்டுங்க. யார் யார்?
நீங்களே போடுறீங்களா? ஓகே சார், வாங்க சாந்தி வாங்க, பிடிச்சுக்கோங்க.
ஐயா பேர் பேர் படிங்க, நீங்க சொல்லுங்க.
அப்படியே முன்னாடி போயிடுங்க.
சாந்தி அவர்கள், திருமதி சாந்தி, திருமதி கிரிஜா ராணி அவர்கள், திருமதி மாலா அவர்கள், திருவாளர் சம்பத் அவர்கள்,
அவங்கள கூப்பிடுங்க. மேல மேல வாங்க, மேல வாங்க, வந்துட்டீங்க, மேல வாங்க சாமி. இது
திருமதி சம்பத் அவர்கள்.
வாங்க சாமி, நெக்ஸ்ட் அம்மாங்க.